Hi friends, God's blessings. Welcome to my channel Heart to Heaven. Last வீடியோல ruth முதல் அதிகாரத்தில் நாம பார்த்தது நவோமியின் துயரம், ruth காட்டிய அன்பு, விசுவாசம். அந்த இருட்டுல கூட ஒரு நம்பிக்கை ஒளி தெரிஞ்சது. இப்போ அந்த நம்பிக்கையிலிருந்து கடவுள் எப்படி வழி திறக்க போகிறார் என்பதை ruth 2ஆம் அதிகாரத்தில் நாம பார்க்க போகிறோம். சரி, தொடங்கலாம். இன்னைக்கு நாம சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு கேள்வி. ஒரு சாதாரண நாள்ல ஒரு சின்ன முடிவாலேயே நம்ம வாழ்க்கை மொத்தமா மாறிடலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ரூத்துக்கு அப்படித்தான் நடந்துச்சு. அவள் நினைச்சது என்னன்னா, வேலைக்கு போய் கொஞ்சம் கதிர்களை திரட்டிடலாமே, ஒரே ஒரு சின்ன தீர்மானம். ஆனா நண்பர்களே, அது அவளுடைய வாழ்க்கையை முழுக்க மாற்றிய ஒரு தெய்வீக திருப்புமுனை. இப்போ பாருங்க, ruth எந்த வயலுக்கு போனாங்க தெரியுமா? அவள் தெரியாம இறைவனாலேயே நேரடியாக வழிநடத்தப்பட்டு போவாஸ் வயலுக்கே போயிடுறாங்க. அது சாமானியமா? இல்லை, அது கண்டிப்பா இறை திட்டம். நமக்கு தெரியாம நாம சில இடங்களுக்கு போவோம், சில மனிதர்களை சந்திப்போம். அது எல்லாம் சாதாரண மாதிரி தெரியும். ஆனா பின்னாடி பார்க்கும்போது தான் தெரியும், அடடா, இது எல்லாம் அப்போது நம்ம கடவுள் அமைத்தது தானே. இந்த சாப்டர்ல ரூத்து ஒரு வெளிநாட்டுக்காரி, வறுமை ஏதுமில்லாம. ஆனா போவாஸ் அவளை காப்பாற்றுறதையும் மரியாதை கொடுப்பதையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். நம்ம வாழ்க்கையில கூட யாருமே பார்க்கல, கேட்கல, மதிக்கலன்னு தோன்றுற நேரம் கடவுள் யாரையோ எழுப்பி நம்மை உயர்த்துவாரு. சாப்டர் 2 நமக்கு ஒரு விஷயத்தை கூட சொல்லுது. சில சமயம் கடவுள் பெரிய அதிசயம் பண்ணாமலே சின்ன சின்ன சந்திப்புகள் மூலமாவே நம்ம வாழ்க்கையை மாற்றிடுவாரு. அதனாலே ரூத்துக்கு எப்படி கடவுள் எதிர்பாராத ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சில பிளெஸிங்ஸ் நம்மை தேடி வர தயாரா இருக்குது. இந்த அத்தியாயம் அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. ஓகே, சில பேர் நினைச்சுக்கலாம், ஐயோ ruth புத்தகத்தை நாமே நிறைய தடவை படிச்சிருக்கிறோமே, கதையெல்லாம் தெரியும்னு. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் வேற மாதிரி மனசோட கேளுங்க. இன்று இந்த அதிகாரத்திலிருந்து என்ன புதிய ஆசீர்வாதம், என்ன புதிய மெசேஜ் எனக்கு காத்திருக்குதுன்னு ஒரு கியூரியாசிட்டி வச்சுக்கிட்டு கேளுங்க. அந்த மனசோட கேட்டீங்கன்னா உங்களுக்கான பிளெஸிங் நிச்சயம் கிடைக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த அட்டகாசமான 2ஆம் அதிகாரத்தோட கதையையும் கடவுள் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கும் மறைந்திருக்கும் ஆசீர்வாதங்களையும் நாம சேர்த்து வாசிப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரூத்து அதிகாரம் 2. அயல்நாட்டு பெண்ணுக்கு கிடைத்த பரிவு. நகோமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர், எலிமெலேக்கின் வழியில் உறவானவர். ரூத்து நகோமியிடம், நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண்கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன்.
எனக்கு அனுமதி தாரும் என்றார். அவரும், போய் வா மகளே என்றார். ruth ஒரு வயலுக்கு போய் அறுவடையாளர்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்த்தார். தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமலேக்கின் உறவினரான போவாசுக்கு உரியதாய் இருந்தது. சிறிது நேரம் கழித்து போவாசு பெத்லஹேமிலிருந்து அங்கு வந்து சேர்ந்தார். அவர் அறுவடையாளர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்றார். அவர்களும், ஆண்டவர் உமக்கு ஆசி வழங்குவாராக என்றார்கள். அவர் அறுவடையாளர்களின் கண்காணியிடம், இவள் யார் வீட்டு பெண் என்று கேட்டார். அதற்கு அறுவடையாள்களுக்கு மேற்பார்வையாளராய் நியமிக்கப்பட்டிருந்த வேலையாள், இவள் தான் மோவாபு நாட்டிலிருந்து திரும்பியுள்ள நகோமியோடு வந்திருக்கும் மோவாபிய பெண். அறுவடையாள்களின் பின்னே சென்று சிந்தும் கதிர்களை பொறுக்கிக் கொள்வதற்கு என்னிடம் அனுமதி கேட்டாள். காலை முதல் இதுவரையில் அவள் சிறிதும் ஓய்வின்றி கதிர் பொறுக்கிக் கொண்டிருந்தாள். இப்போது தான் அவள் பந்தல் நிழலில் சற்று ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாள் என்றார். பிறகு போவாசு ரூத்தை நோக்கி, பெண்ணே, நான் சொல்வதை கேள். இந்த வயலைத் தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீ கதிர் பொறுக்க வேண்டாம். என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு. அறுவடையாளர்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பொறுக்கும் பெண்களோடு நீயும் இரு. எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அருந்திக்கொள் என்றார். ruth போவாசின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண்கொண்டு நோக்குகிறீர்? அயல்நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவாக நடத்துகிறீர் என்று கேட்டார். போவாசு, உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும். நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். அதற்கு ruth, ஐயா, கருணை மிகும் கண்கொண்டு நோக்குகின்றீர். உம்முடைய பணிப்பெண் அல்லாத என்னை கனிமொழி கொண்டே தேற்றுகின்றீர் என்றார். உணவு வேளை வந்ததும் ரூத்திடம், இங்கே வந்து இந்த அப்பத்தை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தோய்த்து சாப்பிடு என்றார். அவரும் அவ்வாறே போய் அறுவடை ஆட்களுடன் உட்கார்ந்து கொண்டார். போவாசு அவருக்கு வறுத்த பயறும் கொடுத்தார். அவர் பசித்தீர உண்ட பின்னும் சிறிதளவு உணவு எஞ்சியது.
பிறகு அவர் மீண்டும் கதிர் பொறுக்க எழுந்து சென்றார். போவாசு தம் அறுவடை ஆட்களிடம், அரிக்கட்டுகள் கிடக்குமிடத்திலும் அவள் கதிர் பொறுக்கட்டும், அவளை யாரும் அதட்ட வேண்டாம். மேலும் கட்டுகளிலிருந்து சில கதிர்களை உருவி போட்டுவிடுங்கள், அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும், யாரும் அவளை தடுக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அவருடைய வயலில் ruth மாலை வரை கதிர்களை பொறுக்கி சேர்த்தார். அவற்றை தட்டி புடைத்து நிறுத்தபோது வார்கோதுமை ஏறத்தாழ 20 படி இருந்தது. அவர் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் சென்று தம் மாமியாரிடம் காட்டினார். அவர் உண்டபின் எடுத்து வைத்திருந்த உணவையும் அவரிடம் கொடுத்தார். அவர் தம் மாமியார் அவரிடம், இன்று எந்த வயலில் கதிர் பொறுக்கினாய், அது யாருடைய வயல் என்று கேட்டுவிட்டு, உனக்கு பரிவு காட்டியவருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவாராக என்றார். ruth தம் மாமியாரிடம், தாம் கதிர் பொறுக்கின வயல் இன்னாருடையது என்பதை தெரிவிப்பதற்காக, நான் இன்று கதிர் பொறுக்கின வயலின் உரிமையாளர் போவாசு என்றார். நகோமி அவரிடம், அப்படியா, வாழ்வோர்க்கும் இறந்தோர்க்கும் என்றும் பேரன்பு காட்டும் ஆண்டவர் அவருக்கு ஆசி வழங்குவாராக என்றார். மேலும் அவர், போவாசு நமக்கு நெருங்கிய உறவினர், நம்மை காப்பாற்றும் கடமையுள்ள முறை உறவினருள் ஒருவர் என்றார். மோவாபியரான ruth மீண்டும், அவர் அறுவடை முடியும் வரை தம்முடைய ஆட்களுடன் நான் கதிர் பொறுக்கிக் கொள்ளலாம் என்று என்னிடம் சொன்னார் என்றார். நகோமி தன் மருமகள் ரூத்திடம், ஆம் மகளே, நீ அவருடைய பணிப்பெண்களோடு இருப்பதுதான் நல்லது. வேறொருவனது வயலுக்கு நீ போனால் அங்குள்ள ஆண்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடும் என்று சொன்னார். அவ்வாறே ruth போவாசின் பணிப்பெண்களை விட்டு பிரியாதிருந்து வார்கோதுமையும் கோதுமையும் அறுவடையாகும் வரை கதிர் பொறுக்கி வந்தார். தம் மாமியாருடனேயே தங்கியிருந்தார். சரி நண்பர்களே, ruth 2ஆம் அதிகாரம் இங்கத்தான் முடிகிறது. அடுத்து வரும் அதிகாரம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்காக அடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திப்போம். நீங்க வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க தாட்ஸ் சொல்லுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.